கட்சி சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் முன்னாள் மாநில தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணஜி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம் அதே போல இந்த ராம்நகர் பகுதியிலே அண்ணா பூங்காவிலே இன்று உடற்பயிற்சி கூடம் ஏற்கனவே திறந்து வைத்தேன் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இன்று அதற்கான உபகரணங்களை வழங்கி இருக்கிறோம் அதனுடைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மத்திய அமைச்சர் வருகை தந்திருக்கிறார் அவர் இணைந்து கட்சியினுடைய மற்ற நிர்வாகிகளும் இந்த பகுதியினுடைய பூங்கா உடை உடற்பயிற்சி சங்கத்தினுடைய தலைவர் அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் எங்கிருக்கிறார்கள் அத்தனை பேருக்கும் நன்றி இப்போது பத்திரிகையாளர்களை திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்திப்பார் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த அண்ணா பூங்காவில் புதிதாக அவர் உருவாக்கி கொடுத்திருக்கின்ற உடற்பயிற்சி மையத்தை திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை என்னை எனக்கு தந்தமைக்காக அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழகத்தில் அரசியல் சூழ்நிலை தேர்தல் நேரத்தில் மட்டும் மக்களை சந்தித்தால் போதும் மற்ற காலகட்டங்களில் இறப்புகளுக்கு போவது வெத்த வீட்டுக்கு போறது செத்த வீட்டுக்கு போறது இந்த மாதிரிலாம் இது அரசியல் நடத்திட்டு இருக்கிறாங்க ஆனால் திருமதி வானதி அவர்கள் பொறுப்பெடுத்த நாளில் இருந்து இந்த சட்டமன்ற பகுதியை முதல்நிலை சட்டமன்ற பகுதியாக மாற்ற வேண்டும் என்கின்ற பெருமுயற்சியிலே இறங்கி பல்வேறு திட்டங்களை தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டுமல்லாமல் பல்வேறு அரசு துறைகளினுடைய சிஎஸ்ஆர் பண்ட் போன்றவற்றை எல்லாம் கொண்டு வந்து இந்த தொகுதி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார் மட்டுமல்ல தான் சார்ந்திருக்கக்கூடிய தொகுதிக்கு மட்டுமல்லாமல் இந்த கோவை மாநகரம் முழுமையும் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சர்களை அழைத்து வந்து அவர்கள் மூலமாகவும் திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தபோது இந்த பூங்காவை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சு இந்த பூங்கா குழுமை நிறைந்ததாக பசுமை நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று ஐயா போன்றவர்கள் எல்லாம் தினசரி பத்து மரத்திற்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் பத்து மரத்துக்கு தண்ணீர் விடு விடுகின்றோம் என்று சொன்னார்கள் அந்த மரத்தை வச்சு உருவாக்கினால இருந்து அவ்வளவு கண்ணும் கருத்துமாக பெரியவர்கள் எல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த பார்க்ல இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்குது இந்த நிகழ்ச்சியில குறைந்தபட்சம் மிக குறைந்தபட்சம் அங்க இருக்கக்கூடிய மரத்திலிருந்து விழுந்திருக்கக்கூடிய சருகைகள் இலைகள் இவற்றையெல்லாம் அகற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மனநிலை கூட இந்த மாநகராட்சிக்கு இல்லாதது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் இது ஒரு தனிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கோ தனிப்பட்ட கட்சிக்கோ உகந்தது அல்ல இந்த நிகழ்ச்சி இந்த பகுதியைச் சேர்ந்த அத்தனை மக்களுக்கும் பொதுவான ஒரு நிகழ்ச்சி எனவே இது போன்ற தவறுகளை மாநகராட்சி எதிர்காலத்திலே செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து அது இல்லை என்று சொன்னால் அதனால் பாதிக்கப்படக்கூடியது என்ன உடல் ஆரோக்கியத்திற்காக வைக்கக்கூடிய ஒரு இடம் அங்க சுகாதாரம் மேம்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் அதனால் பாதிக்கப்படக்கூடிய இவங்க எக்ஸசைஸ் பண்ண போனாலும் கூட உடற்பயிற்சி செய்ய போனாலும் கூட அங்க வந்து அவர்களுக்கு நோய் பரவக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் இந்த தவறை மாநகராட்சி செய்யக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உருவாக்கிட்டாங்க எங்களால கிளாஸ் நடத்தவே முடியுது இல்லை பொதுவான பயிற்சிகள் கொடுக்கப்படவில்லை சொன்னா எது ஒன்று எது ஒன்று கொடுத்தாலும் புதிதாக கொண்டு வந்தாலும் கூட அது ஒரு சுமையாகத்தான் இருக்க முடியும் நாம ஒரு விஷயத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா அதை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் அந்த ஆசிரியர்கள் படித்தாக வேண்டும் குறைந்தபட்சம் ஏன்னா நவீன யுக்திகள் வந்துகிட்டு இருக்கும் நவீன பாடங்கள் வந்துகிட்டு இருக்கும் அதெல்லாம் அவர்கள் படித்துக் கொள்ள வேண்டும் அது இல்லாம நாம பாடத்தை கொண்டு வந்தாச்சு வந்து நடத்துங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா நடத்த முடியாது கல்வித்துறை அமைச்சர் தமிழக முதல்வர் அவர்கள் இதுல கவனம் கொடுக்கணும் எல்லாம் கொண்டு வந்துட்டோம் கொண்டு வந்துட்டோன்னு சொல்லவில்லை எப்படி நடத்துகின்றீர்கள் என்பதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆக என்ன ஆசிரியர்களாக இருந்தாலும் சேர்ந்த மாணவர்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் பணிபுரியக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய அல்லது படித்து கொடுக்கக்கூடிய விஷயங்களில் இலகுவான அணுகுமுறைகள் இருக்க வேண்டும் என்று கொள்கையில தற்பொழுது இருமொழி கொள்கையிலும் பொள்ளாச்சி பகுதியில வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இந்தியை அழிச்சிருக்கிறாங்க இந்திய வந்து தெலுங்கு எழுத்துக்கள் அழிக்கப்பட்டு தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல வந்து காமராஜருடைய பீரியட்ல வந்து முப்பதாயிரம் பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கப்பட்டது ஆறாயிரம் பள்ளிக்கூடங்கள் ஒரு ஒரே நேரத்தில் ஆரம்பிச்சு இதெல்லாம் அன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் இலவச கல்வி கொடுக்கப்பட்டது அன்னைக்கு மாச கட்டணம் வந்து மூன்று ரூபா அது கட்ட முடியாம படிக்க டிராப் அவுட் ஆக அப்படிங்கிறதுக்காக இலவச கல்வி கொடுக்கப்பட்டது இதெல்லாம் ஒரு காலத்துல நடந்த சம்பவம் இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய கோரிக்கை தயவு செய்து இந்த நேரத்தில் நீங்கள் கட்டாயமாக ஒன்றை செய்தாக வேண்டும் என்ன அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் அந்த பள்ளிகளை யார் யார் நடத்துகின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் திமுக மட்டும்கிடையே பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான் யார் யார் பள்ளிக்கூடங்கள் நடத்துகின்றார்கள் அந்த பள்ளிக்கூடங்களில் ஹிந்தி பயிற்றுவித்துக் கொடுக்கின்றார்களா இல்லையா இந்த விவரங்களை அவர்கள் வெளியிட வேண்டும் அடுத்தாக்கல இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த அரசு பள்ளிகள் எத்தனை அந்த அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தனியார் பள்ளிகள் எவ்வளவு அதுல பயிலக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இன்னைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டதுனால எத்தனை மாணவர்களுக்கு இலவச கல்வி இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது தனியார் பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தினால அன்னைக்கு வந்து மூன்று ரூபா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல கூடங்கள்ல படிக்கணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஒரு மாணவருக்கு மிக குறைந்தபட்சம் பட்சம் முப்பதாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் அவங்க கட்ட வேண்டிய நிலவில் இருக்கு அப்ப தமிழக மாணவர்களை தமிழக ஏழை குடும்பங்களை வஞ்சிக்கக்கூடிய வகையில ஏன் இவர்கள் இந்த தனியார் பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்தார்கள் இதே பயிற்சியை ஏன் இவர்களால் அரசு பள்ளிக்கூடங்களில் செய்ய முடியவில்லை அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்க மும்மொழியோ நான்கு நான்கு மொழியோ எது வேணாலும் நீங்க சொல்லுங்க அது ரெண்டா பார்த்துக்கிட்டோம் என்னை பொறுத்தவரைக்கும் மிகத் மிக தெளிவாக ஒன்றை சொல்லுகின்றேன் தமிழ் நம்முடைய உயிர் தமிழை அழிப்பதற்கு எந்த கொம்பன் வந்தாலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அதே நேரத்துல தமிழை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் அரசியல் நடத்த வேண்டும் என்று சொல்லி யார் வந்தாலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாற்பத்தி ஆறு லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐம்பது கோடி கொடுத்தா தான் அவங்களுக்கு அதுல வந்து முதலமைச்சர் சொல்லிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும் என்னதான் இருக்கட்டும் எவ்வளவுதான் விஷயங்கள் இருக்கட்டும் பத்தாயிரம் கோடி தந்தாலும் கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு இது எந்த வகையில நியாயம் நீங்கள் தரக்கூடிய இந்த பணம் இந்த வகைகள்ல எங்களுக்கு பாதிக்குது அப்படின்னு சொல்றது வேற பத்தாயிரம் கோடி ரூபாய் தந்தாலும் கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கக்கூடிய அந்த பேச்சு வந்து சாதாரணமா என்ன சொல்லுவீங்க சாதாரணமா அந்த பேச்சு என்ன சொல்லுவீங்க ஆணவம் ஆணவத்தினுடைய உச்சம் இது முறையற்ற ஒன்று பல விஷயங்கள் நீங்க சொல்லுங்க ஆனா இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ஆணவம் அப்படின்னு சொல்றீங்க சொல்ற விஷயம் ஒண்ணுன்னா என்ன நீங்க லெவலுக்கு போனாலும் அதுக்குள்ள எங்களால ஒரு மொழியில உங்களுக்கு வரி கூட நான் கட்ட முடியாத அளவுக்கு நாங்க பண்ண விடுவோம் அப்படின்னு சொல்றோம் அப்படிங்கிறது இது வந்து இந்த பழைய காலத்துல ஒரு முனிவரை பற்றி சொல்லுவோம் கொக்குன்னு நினைத்தாயா பொங்கனவா அமித்ஷா அவர்களுடைய வருகை அவர் கருப்பு படி காட்டுறதா வந்து சில அமைப்புகள் பரவாயில்ல அவங்கள பாதி கருப்பு தான் என்னைக்குமே அவங்க வந்து வெள்ளைய பார்த்தது கிடையாது தூய்மையை பார்த்தது கிடையாது என்னைக்குமே அவங்களுடைய மனமும் செயலும் கருப்பு தான் அரசு போராட்டத்தில் இருக்க போறது நீதிமன்றம் இல்லை பார்த்தேன் நான் படிக்கல எனக்கு வர வேண்டியிருந்ததுனால முழுமையா படிக்கல எந்த ஒரு விஷயத்தையும் தடை போட்டு நிறுத்த முடியாது உணர்வுகள்னு ஒண்ணு இருக்குது அந்த உணர்வுகளுக்கு நீங்க வந்து வழிகோலவில்லை என்று சொன்னால் அது வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அதான் என்னுடைய கருத்து அனைவருக்கும் மகா சிவராத்திரி வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் இன்னை கோவைக்கு வருகை தருகின்றார்கள் நாளைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்றார்கள் மகா சிவராத்திரி விழாவிலும் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள் தமிழக மக்களுக்கு சிவராத்திரி வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நேரடியாக வந்து வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில் அமித்ஷாஜி அவர்கள் வருவது நமக்கெல்லாம் பெரும் பெயராக நான் கருதுகின்றேன் அவரை மனப்பூர்வமாக நாங்கள் வரவேற்கின்றோம் அலுவலகத்திற்கு பிஜேபியினுடைய மூன்று அலுவலகங்கள் கோயம்புத்தூர் அலுவலகம் நாளைக்கு திறக்கப்படுது அதே போல திருவண்ணாமலை அலுவலகம் ராமநாதபுரம் அலுவலகம் மூன்று அலுவலகங்கள் நாளைக்கு திறக்கப்படுது